இந்த கோரிக்கைகளை அரசிடம் வலியுறுத்தி அதற்கு உரிய தீர்வு கிடைக்காத காரணத்தினால்தான் இன்றைக்கு நம்முடைய கோரிக்கையை வலியுறுத்தும் முகத்தாக இந்த ஆர்ப்பாட்டத்தினை நடத்த வேண்டிய இக்கட்டான சூழ்நிலைக்கு ஓய்வூதியர்களாக நாம் தள்ளப்பட்டிருக்கிறோம்.
மாநில அரசு, தமிழக அரசு, மாநில அரசு நிறைவேற்று, நிறைவேற்று. நாலு அம்ச கோரிக்கையை நிறைவேற்று, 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 நிறைவேற்று. தமிழக அரசு, மாநில அரசு, தமிழக அரசு, மாநில அரசு நிறைவேற்று, நிறைவேற்று. 70 வயது கடந்த ஓய்வூதியதாரர்களுக்கு 10% கூடுதல் ஓய்வூதியம் வழங்கிடுக, வழங்கிடுக, வழங்கிடுக. சத்துணவு ஊழியருக்கும் அங்கன்வாடி ஊழியருக்கும் குறைந்தபட்ச ஓய்வூதியம், குறைந்தபட்ச ஓய்வூதியம் 7850 வழங்கிடுக, வழங்கிடுக. நீக்கிடுக, நீக்கிடுக. காப்பீடு திட்டத்தின் குறைகளை நீக்கிடுக. குறைத்திடுக, குறைத்திடுக. கம்யூட்டேஷன் பிடித்தம் 11 ஆண்டாக குறைத்திடுக, குறைத்திடுக.